அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய இளம் வயதினருக்கு தலைமுடி உதிர்வால வழுக்கை ஏற்படுது. திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு ஆணுக்கு வழுக்கை வந்துருச்சு அப்படின்னா திருமணமாவது ரொம்ப தாமதமாகுது. இந்த தலைமுடி உதிர்வான வழுக்கையால் ஒரு ஆணுக்கு அழகும் கெடுது, அவங்களுடைய மன ரீதியாக பல்வேறு விதமான பிரச்சனைகளும் அவங்க சந்திக்கிறாங்க. இந்த வழுக்கை ஏன் வருது, இந்த வழுக்கை வராமல் எப்படி தடுக்கலாம், வழுக்கை வந்த பிறகு முடி வளர்வதற்கு விசேஷமான பத்து உணவுகளை தினமும் சாப்பிடுவதன் மூலம் அது சரி செய்யலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வழுக்கையை பற்றியும் வழுக்கை வராமல் தடுக்கக்கூடிய உணவுகளை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு தான் அதிகமான ஏர்ஃபால் ஏற்படும். இதனால் வழுக்கை என்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும். இந்த வழுக்கை வந்து ஆண்களுக்கு ஏன் வருது அப்படின்னா, அளவுக்கு அதிகமான மன அழுத்தம், மாறி வரும் உணவு பழக்கம், மேலும் ஜெனட்டிக் டிசார்டர், அதாவது மரபு வழி குறைபாடு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பாவுக்கு இருந்துருந்துச்சுன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இவங்களுக்கும் வழுக்கை வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே போல் அதீதமான மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்வது, இது போல காரணங்களால் தான் ஒருவருக்கு வழுக்கை வரும் அப்படின்னு மருத்துவங்க சொல்கிறாங்க. பொதுவாக அவங்களுடைய பரம்பரையில் அவங்க அப்பாவுடைய அப்பாவுக்கு யாராவது ஒருத்தருக்கு வழுக்கு இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வழுக்கை வருவதற்கு எழுபது சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்மோன் அப்படின்னு சொல்கிறாங்க. டைட்டோ டெஸ்டோஸ்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோன் தான் குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அவங்க பரம்பரையில் யாருக்காவது ஒருவருக்கு வழுக்கு இருந்துச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய சந்ததிக்கு நிச்சயமாக வழுக்கு வரும். இந்த ஹார்மோன் அந்த குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு அதிகரிக்கும். இதனால் ஏர்ஃபால் அதிகம் ஏற்பட்டு வழுக்கை வருவதற்கு அதிகமான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டிஹெச்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹார்மோனை நம்ம கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வழுக்கை ஏற்படாது, தலைமுடி உதிர்வே இருக்காது, நம்மளுக்கு வழுக்கு வராமல் இருக்கலாம். ஒருவேளை வழுக்கு வந்துருச்சு அப்படின்னா கூட அங்கே முடி வளர்வதற்கு பத்து விதமான உணவுகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா முடி வளர்ந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை வழுக்கே வராமல் கூட இந்த பத்து உணவுகளை தினமும் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் உணவாக விதைகளுடைய கலவைகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பூசணி விதை, சூரியகாந்தி விதை, உண்ணக்கூடிய தாவரங்களுடைய விதைகளை வறுத்து பொடி செய்து ஒவ்வொரு நாளும் நூறு கிராம் நம்ம சாப்பிடணும். இந்த விதைகள் நாம் தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் இந்த ஏர்ஃபால் முற்றிலுமாக தடுக்கப்படும். அதுவும் ஹேர்ஃபாலுக்கு காரணமான டிஹெச்எல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனை இது கண்ட்ரோல் பண்ணும். வழுக்கு இருந்தால் கூட முடி வளர்வதற்கு இது உறுதுணையாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்படி என்ன மாதிரியான சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கு அப்படின்னா முடி வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன் இருக்குது, வைட்டமின் இ, iron, zinc, magnesium, omega three, vitamin B இது போல் சத்துக்கள் அனைத்தும் இதில் அதிக அளவில் இருக்குது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருப்பதால் ஏர்ஃபால் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தடுத்து முடி வளர்வதற்கு இது பேருதவியாக இருக்கும். இரண்டாவது உணவாக பாதாம் நாம் தினமும் ஊற வைத்து சாப்பிட வேண்டும். இந்த பாதாமில் வைட்டமின் இ என்ற சத்து அதிக அளவில் இருக்குது. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுது. மேலும் லைசின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்து இதில் நிறைந்திருப்பதால் இது டிஹெச்எல்ல பிளாக் பண்ணக்கூடிய ஹார்மோனை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. பரம்பரை பரம்பரையாக வழுக்கை இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து சிறு வயதிலிருந்தே பாதாமை சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு மரபு வழி வழுக்கை ஏற்படவே ஏற்படாது. மூன்று, தேங்காய் எண்ணெய். நாம் தினமும் தடவக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தலைக்கு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் அந்தளவுக்கு முடி வளர்வதற்கும் முடிக்கு தேவையான ஆரோக்கியம் நிறைந்த சத்துக்கள் அதில் அதிகமாக இருக்குது. மேலும் இந்த தேங்காய் எண்ணெயை காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் அதீதமான சத்துக்கள் தலைமுடி உதிர்வை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றதாக சொல்லப்படுது. இந்த தேங்காய் எண்ணெய் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வருவதன் மூலம் நம்மளுடைய தலையில் உருவாகக்கூடிய வட்ட வடிவமான வழுக்கை, யூ ஷேப்பிலான வழுக்கையை இது தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் லாரிக் ஆசிட் இருப்பதால் வழுக்கை ஏற்படாமல் தடுக்கும். குறிப்பாக தலையில் இருக்கக்கூடிய செல்களை நல்லா ஆரோக்கியமாக புத்துணர்ச்சியாக வைத்திருக்கும். இதனால் தலையில் எந்தவித வீக்கமும் ஏர்ஃபாலும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் தேங்காய் எண்ணெயில் உண்டு. நான்காவது ஒரு பொருளாக முட்டை. முட்டையில் வந்து அதிகமாக biotin, protein, sulphur, vitamin A, vitamin D நிறைந்திருக்கு. மேலும் இதில் கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதம் நிறைந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மஞ்சள் கருவில் பயோட்டின் என்ற சத்து அதிக அளவில் இருக்குது. இது நமக்கு என்ன மாதிரி நன்மைகள் தரும் அப்படின்னா ஏர்ஃபாலுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ஹார்மோன் டிஹெச்எல் இதனுடைய உற்பத்தியை இது தடுக்கும். இதனால் நமக்கு ஏர்ஃபால் ஏற்படாமல் இது காக்கும். மேலும் தினமும் இரண்டு அவிச்ச முட்டையை நம்ம சாப்பிடுவதன் மூலம் வழுக்கை வராமலும் காக்க முடியும். வழுக்கை வந்தவர்களுக்கும் முடி வளர்வதற்கு இது உறுதுணையாக இருக்கும். மேலும் முடி உதிராமலும் இது நம்மை காக்கும். ஐந்தாவது ஒரு சிறந்த உணவாக லைகோபின் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடிய லைகோபின் நிறமிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள். லைகோபிக் நிறமிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னா என்னென்னா சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும். குறிப்பாக தக்காளி, தர்பூசணி, கேரட், பீட்ரூட் இதுபோல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் ஏர்ஃபாலுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய டிஹெச்டி என்ற ஹார்மோனை தடுக்கும். மேலும் ஏர்ஃபாலை ஸ்டாப் பண்ணும். இது நம்ம தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் மரபு வழியாக வரக்கூடிய வழுக்கையை கூட இப்போ இருக்கக்கூடிய சந்ததிகளுக்கு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுபோல் சிவப்பு மற்றும் ஆரஞ்சு நிறம் நிறைந்த உணவுகளுக்கு அதிகம் உண்டு.
ஆறாவது ஒரு உணவாக க்ரீன் டீ. க்ரீன் டீயில் பார்த்தீங்கன்னா இஜிசிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது ஏர்ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். மேலும் ஏர்ஃபாலால் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் மற்றும் இன்ஃப்ளமேஷனையும் இது குறைக்கும். ஏழாவது சிறந்த உணவாக ஃபேட்டி ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள், அதுவும் குறிப்பாக மத்தி, சூறை, காணாங்கழுத்து. இந்த மீனில் பார்த்தீங்கன்னா குட் ஃபேட்டி ஆசிட் நிறைந்திருக்கு, ஒமேகா த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய சத்து நிறைந்திருக்கு. இதனால் ஏர்ஃபாலுக்கு முக்கிய காரணமான டிஹெச்டி என்ற ஹார்மோனை இது கண்ட்ரோல் பண்ணும், தடுக்கும். மேலும் ஏர் குரோத்துக்கு தேவையான புரோட்டீன், வைட்டமின் டி சத்துக்கள் நிறைந்திருப்பதால் வழுக்கை ஏற்பட்ட இடத்திலும் முடி வளர்வதற்கு தேவையான சத்தையும் முடி வளர்வதற்கும் உறுதுணையாக இருக்கும். எட்டு, பச்சை கீரைகள். இந்த பச்சை கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா தலையில் இருக்கக்கூடிய செல்களுக்கு இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். சீரான ஒரு இரத்த ஓட்டம் தலையில் இருக்கக்கூடிய செல்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஏர்ஃபால் என்பது ஏற்படவே ஏற்படாது. சீரான ஒரு இரத்த ஓட்டம் தலைமுடி வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை இந்த பச்சைக்கீரைகள் தருது. மேலும் இந்த பச்சைக்கீரைகளை iron, vitamin A, vitamin C, ஃப்ளோவனாய்டுகள் இது போல சத்துக்கள் நிறைந்திருப்பதால் புதிய இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கும் இது உறுதுணையாக இருக்கும். இதனால் ஏர்ஃபால் ஏற்படாது. மேலும் ஏர் குரோத் நன்றாக இருக்கும். மேலும் இதில் மெக்னீசியம், ஜிங்க் போன்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதால் ஏர்ஃபாலுக்கு முக்கிய காரணமான ஹார்மோன் டிஹெச்டியை ஸ்டாப் பண்ணக்கூடிய வல்லமையும் இதில் நிறைந்திருக்கு. அதனால் தினமும் நாம் சாப்பிடும்போது பொரியலாக நாம் கீரைகளை எடுத்துக்கணும். இது மிகப்பெரிய லெவலில் நமக்கு நன்மையை தரும். ஒன்பதாவது உணவாக குக்கும்பர். ஏர்ஃபாலுக்கு முக்கிய காரணமாக பல்வேறு விதங்கள் சொன்னாலும் ஆனால் உடம்பினுடைய உஷ்ணம் தான் முதன்மையான காரணம். உடம்பினுடைய உஷ்ணம் அதிகரிக்கும் போது ஏர்ஃபாலும் அதிகரிக்கும். இதனுடைய உஷ்ணத்தை குறைப்பதற்கு நம்மளுக்கு நீர் சத்து அதிகம் தேவை. காய்கறிகளிலே அதிகம் நீர் சத்து நிறைந்த உணவாக இந்த குக்கும்பரை சொல்கிறாங்க. இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நீர் சத்து இருக்குது. இந்த குக்கும்பரை தொடர்ந்து சாப்பிடுவதன் மூலம் ஈரப்பதம் அதிகரிக்கும். இதனால் தலையில் இருக்கக்கூடிய செல்களுக்கு ஈரப்பதம் அதிகரிக்கும். அதனால் அங்கே புத்துணர்ச்சியுடன் இருக்கும். ஏர்ஃபால் மட்டும் இல்லைங்க, டிராண்ட்ரஃப், பொடுகு போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. தலைமுடி நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். தலையும் நல்லா புத்துணர்ச்சியாக, உடலும் நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். பத்தாவது உணவாக சோயாபீன்ஸ். நூறு கிராம் அசைவத்தில் இருக்கக்கூடிய புரோட்டீன் சத்தை விட நூறு கிராம் சோயாபீன்ஸில் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு கிராம் புரோட்டீன் நிறைந்திருக்கு. தலைமுடி வளர்ச்சிக்கு இந்த புரோட்டீன் சத்து மிகவும் அவசியம். அந்த சத்து அதிகம் நிறைந்த ஒரு உணவாக இந்த சோயாபீன்ஸ் சொல்கிறாங்க. இந்த சோயாபீன்ஸை அதிகமாக சாப்பிடுவதன் மூலம் தலைமுடி நன்றாக வளரும், வழுக்கை ஏற்படாமல் தடுக்கப்படும். வழுக்கை ஏற்பட்ட இடத்திலும் தலைமுடி வளர்ச்சிக்கு இது உறுதுணையாக இருக்கும். ஐஎஸ்ஓ ஃப்ளோவனாய்ட் போன்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதால் டிஹெச்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏர்ஃபால் ஹார்மோனை பிளாக் பண்ணக்கூடிய, தடுக்கக்கூடிய ஆற்றலும் இந்த சோயாபீன்ஸுக்கு நிறைந்திருக்கு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பரம்பரை பரம்பரையாக வழுக்கை இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சந்ததிகள் வழுக்கை ஏற்படாமல் தடுக்க இந்த உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜென்ரேஷனோட அந்த வழுக்கைன்ற பிரச்சனை ஃபுல் ஸ்டாப் வைக்கப்படும். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வழுக்கையால் நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.